இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு edappadi palanisamy நேத்து? உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்ல எடுத்துட்டாரு. நானாவது கல்ல காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க. திரு edappadi palanisamy அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நான் கலைஞருடைய பேரன். ஐபிஎல்லும் அதிமுகவும் ஒண்ணு. ஓபிஎஸ் அணி, EPS அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, Modi அணி, அமித்ஷா அணி. 10 வருஷம் Modi இந்தியாவை, திரு நரேந்திர Modi அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு. 10 வருஷம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? 2019ஆம் ஆண்டு வந்தாருமா. வந்து மசால் வடை, Modi சுடுறது எல்லாமே வடை தான், வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாருமா. நேற்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi palanisamy அவர்கள் திருச்சியில போய் பேசியிருக்கிறாரு. உதயநிதி திருப்பி கல்ல தூக்கிட்டாரு, கல்ல தூக்கிட்டாரு அப்படின்னு. கல்லுங்க இதுதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு Modi அவர்களும் திரு edappadi palanisamy அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் 2019ஆம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு edappadi palanisamy நேத்து? உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்ல எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்ட மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது கல்ல காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்ல காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க, தெரியுதாமா? எதை காட்டுறாரு? நானாவது கல்ல காட்டினேன், இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர Modi கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உதயநிதி இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி 27ஆம் தேதி 2019ஆம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்ல வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ.
இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி, ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும். திரு edappadi palanisamy அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, Modi யை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்னும் பச்சோந்தி கிடையாது. நான் கலைஞருடைய பேரை, எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். எங்களுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன். எல்லா மாநில உரிமையும் மீட்டெடுக்கணுமா? ஐபிஎல், அதாவது இப்ப ஐபிஎல் மேட்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதுல நிறைய டீம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த டீம் எல்லாம் வந்து எல்லாருமே இந்தியாவுக்கு தான் ஆடுவாங்க, எல்லாருமே இந்தியா டீமுக்கு தான் ஆடுவாங்க. ஆனா இந்த ஐபிஎல் மேட்சுக்கு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் ஏலத்துல எடுப்பாங்க. ஏலத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, 10 லட்சம் இல்ல 15 லட்சம் இல்ல 20 லட்சம் அப்படின்னு தான் எடுப்பாங்க. ஐபிஎல்லும் அதிமுகவும் ஒண்ணு. ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா நிறைய அணிகள் இருக்கும். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, மும்பை அணி, ராஜஸ்தான் அணி, இப்படி நிறைய அணிகள் இருக்குல்ல. அதே மாதிரிதான் அதிமுகவிலையும் ஓபிஎஸ் அணி, EPS அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, Modi அணி, அமித்ஷா அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, எல்லாம் காசுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்கறது, தலைவர் உங்ககிட்ட வந்து அடுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்வார். ஆனா இன்னைக்கு தேதி 25, 19ஆம் தேதி தேர்தல், 17ஆம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். ஏப்ரல் 19 தேர்தல். அடுத்த 24 நாள், 22 நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும்.